ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நானும் உன் குலதெய்வமும் தரும் வாக்கு இது. ஆம், இன்று இரவுக்குள் இதை நீ கேட்டால் மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நடக்கும். என் செல்லமே, எல்லா நேரங்களிலும் உன்னை துரதிருஷ்டம் உன்னை சுற்றி கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறாய். அது முற்றிலும் தவறான எண்ணம். அந்த தவறான எண்ணத்தை உன் மனதளவில் கூட நீ நினைக்காதே. அப்படி நினைக்காதே என் செல்லமே. விதி என்று ஒன்றுதான் இப்படிப்பட்ட நிலைக்கு கொண்டு வந்துள்ளது. ஒவ்வொரு நொடியும் என்னையே நினைத்து தியானம் செய்து கொண்டிருக்கும் என் செல்ல பிள்ளைக்கு எல்லாவற்றையும் மாற்றி அமைக்கும் சக்தியுடன் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறேன். இதை நீ மனதளவில் உணர்ந்திருப்பாய். அதே நேரத்தில் மாயை என்னும் கர்ம வினைகளால் நீ சூழப்படும் போது நான் பார்த்து கொண்டிருப்பேனா? மனம் கலங்குகிறது. கொஞ்சம் பொறுமையாக இரு, விரைவில் சரி பண்ணி விடுகிறேன். இப்படி நடந்து விடுமோ அல்லது அப்படி நடந்து விடமோ விடுந்து நடந்து விடுமோ என்று புலம்பிக் கொண்டிருக்க வேண்டாம். கவலையை விடு. முதலில் மனதை ஒரு நிலைப்படுத்து. மனதை அமைதி இல்லாமல் இருக்கச் செய்தால் அது சிறப்புடையாகாது. எல்லோரும் உன் மனதை காயப்படுத்துகிறார்களே என கலங்குகிறாய். உன் கண்ணீரை வீணாக்காதே. உன் அன்பை யாரேனும் புரிந்து கொள்ளவில்லை என்றால் விட்டுவிடு. அதற்கான நேரம் வரும்போது அவர்கள் புரிந்து கொள்ளட்டும். நீ அவர்களை பற்றியே யோசித்து யோசித்து மனம் சோர்வடைந்து உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறிச் செல்வதில் தாமதமாகி விடுகிறாய். அதிலிருந்து விலக்கப்படுகிறாய். அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்றே விலகி இருப்பது நல்லது. அவர்களுக்கு தீமை செய் என்று நான் கூறவில்லை. அவர்கள் தேடி வரும்போது மட்டும் உதவி செய். மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் நிச்சயமாக மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை கூடிய சீக்கிரத்தில் பெறப்போகிறாய் என் செல்லமே. தைரியமாக இரு. ஏனென்றால் நானும் உன் குலதெய்வமும் உன் வீட்டிற்கு தேடி வந்திருக்கிறோம். உனக்கானது நிச்சயமாக நல்லதை செய்வோம். தைரியமாக இரு. சிறகுகள் நனைந்தால் பறக்க முடியாது. ஆனால் எந்த ஒரு பறவையும் வானத்தில் வானத்திடம் மழையே பெய்யாதே என்று கெஞ்சுவதில்லை. வாழ்க்கையே ஒரு போராட்டத்தம் போராட்டம்தான். போராடுவோம், வெற்றி பெறுவோம். இந்த உலகத்தில் தகுதி உள்ளவனை காட்டிலும் தன்னம்பிக்கை உள்ளவனை வெற்றி பெறுகிறான். சற்று நீயே கொஞ்சம் யோசித்துப்பார். உண்மை எனது நிச்சயமாக அது தெரியும். தடைகள் ஆயிரம் வந்தால் என்ன? அடிமேல் அடி எடுத்து வைத்து உன் வாழ்க்கையில் முன்னேறு. வானம் அந்த நேரத்தில் உன் வசப்படும். உனக்கு உறுதுணையாக என்றும் உன் சாயப்பா நான் இருக்கிறேன். உன் நிலை கண்டு ஏளனமாக பார்த்து சிரித்தவர்கள் முன்பு கைதட்டி நாம் பாராட்டும்படி வாழ வேண்டும். அதுதானே உண்மையான வெற்றி. ஆம் செல்லமே, முயற்சி என்பது நம்மால் முடிந்தவரை செய்வதல்ல. நினைத்த செயலை வெற்றிகரமாக செய்து முடிப்பதே உண்மையான முயற்சி.
மற்றவர்கள் தோள் மீது ஏறி நின்று நம்மை உயரமாக உயரமாகவும் காட்டிக்கொள்வதை விட தனித்து நின்று தம் உண்மையான உயரத்தை காட்ட வேண்டும். நம் வளர்ச்சியை தடுக்க எப்போதும் தடைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். நம்முடைய வளர்ச்சிகளையும் பல முன்னேற்றத்தையும் தடு தடுப்பதற்கு பல தடைகளும் பல பேர் தடை சதி செய்து நமது தடை நம்முடைய முயற்சியை தடைகள் செய்வதற்கு வந்து கொண்டேதான் இருப்பார்கள். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, அதை எதிர்த்து போராடி வந்தால் மட்டுமே முன்னேறி வர முடியும். ஆகவே நேரத்தை வீணாக்காமல் சாதித்து கொண்டே இரு. வெற்றியாளர்களின் பாதையில் சென்று விரைவில் வெற்றி பெறுவதை விட உனக்கென ஒரு பாதையை உருவாக்கி நம்பிக்கையுடன் அதில் நம்பிக்கையுடன் அதில் பயணம் செய். நிச்சயமாக வெற்றி உன் வசம்தான். முடியும் என்று நினைத்து விடாமுயற்சி செய்தால் எட்ட முடியாத நிலவை கூட தொட்டு விடலாம் என் செல்லமே. நமது நோக்கம் எப்பவும் வானத்தை தொடுவதற்காக மட்டுமே தான் இருக்க வேண்டும். அப்போதுதான் மரத்தின் உச்சியையாவது நம்மளால் தொட முடியும். உனக்காக, உன் வாழ்க்கைக்காக உன் சாயப்பா எந்த எல்லைக்கும் கடந்து செல்வேன். மாயை என்னும் கஷ்டம் சூழாமல் பாதுகாப்பேன். என் நாமத்தை தினந்தோறும் உச்சரித்து வா. ஓம் சாயி ஓம் சாயி என்று என்னுடைய சாய் சத்சரிதம் என்னும் அத்தியாயத்தை தினந்தோறும் பாராயணம் செய்து வா. வாழ்க்கையில் கஷ்டம் என்றும் கண்ணீரை நான் துடைப்பது நிச்சயமாக உறுதி. ஆம் செல்லமே, எல்லோர் வாழ்க்கையிலும் முன்னேற்றத்தை அவ்வளவு எளிதாக பெற முடியவில்லை. நீதி கிடைக்கும் என்று நம்பி நீ என்னை நம்பி நாடி வந்திருக்கின்றாய். கெட்டவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும் என்ற ஆதங்கத்தில் நீ துடிக்கிறாய். நான் மனிதர்களைப் போல் எடுத்ததும் தண்டிக்க மாட்டேன். திருந்துவதற்கு சில காலம் தருவேன். தடுமாற்றம் கொள்ளாதே. தடுமாற்றம்தான் உன் மனதை அலைக்கழிக்கச் செய்கிறது. தருவதற்கும் நானும் பெறுவ பெறுவதற்கும் நீயுமாக தயாராக இருக்க வேண்டிய தருணமாக உள்ளது. இதோ உன் விதியை நான் மாற்றுவேன். நம்பிக்கை பொறுமையோடு இரு என் செல்லமே. என் செல்லப்பிள்ளையிடம் நான் பேச வேண்டிய விஷயங்கள் நிறைய உள்ளது. எப்போதும் என் செல்லப்பிள்ளை நீ தாய் தந்தை சொல்வதை கேட்பவர் நீதானே. அப்பொழுது நீ உன் சாயப்பா சொல்வதை செவி கொடுத்து கூர்ந்து கவனமாக கேள். எவ்வளவு துன்பம் வந்தாலும் அதை சமாளித்து தைரியமாக இருக்கிறாய் என்பதை நினைத்து நான் பெருமிதம் அடைகிறேன். பொறுப்பாகவும் தெளிவாகவும் முடிவெடுக்கும் நீ ஏன் உன் பிரச்சனைகளை நினைத்து இப்போது உன் நிம்மதியை கெடுத்துக் கொள்கிறாய்? மற்றவர்கள் மேல் எரிச்சல் பட்டு வாழ்க்கையே ரணமாக்கி வைத்துள்ளாய். அதை எப்படி சரி செய்து சரி செய்வது என்று தெரியாமல் இருண்ட காட்டில் நுழைந்தது போல் இருக்கிறாய். இப்படி இருப்பதால் தான் உனக்கு வாழ்க்கையே நரகமாக தெரிகிறது. நான் சொல்வது புரிகிறதா? பயப்படாதே என் செல்லமே. உன் சாயப்பா உன் பிரச்சனைகளை பார்த்து கொள்ள மாட்டேனா என்ன? ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, உனக்கு ஒருவரை பிடிக்கவில்லை என்றாலோ அவர்கள் செய்த காரியம் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை விட்டு நகர்ந்து விடு.
அவர்களை விட்டு விலகிவிடு. உன்னை காயப்படுத்தும் ஒரு விஷயம் பிடிக்கவில்லை என்றால் அவற்றின் நினைவுகளை மனதிலிருந்து அறவே துடைத்து எடுத்துவிடு. அந்த குப்பைகளை தூக்கி சுமக்க வேண்டாம். ஆனால் நீயோ மனதிற்கு பிடிக்காமல் அவர்களை ஏற்றுக்கொள்கிறாய். அது உனக்கு நீயே செய்யும் அநியாயம். உனக்குள் நீயே வேஷம் போடுகிறாய். அது உனக்கு முற்றிலும் நிம்மதியை தரவே தராது. ஆகவே மனதிற்கு பிடிக்காமல் பழகுவதனால் மற்றவர்களுக்கு நிம்மதி இல்லாத சூழலையே உருவாக்கும். அதற்கு பதில் நீ அவர்களை விட்டு நகன்று விலகுவதே மிகவும் சாலச் சிறந்தது. அமைதியாக விலகி போவதில் தவறே இல்லை. ஆனால் அந்த அமைதியை அவர்களால் ஏற்க முடியாமல் தான் இருப்பார்கள். காரணம், உன்னிடம் பேசி பழகிவிட்டார்கள் அல்லவா? அவர்கள் உன்னை விட்டு விலக நினைத்தாலும் உன்னை காயப்படுத்திய தொடர்ந்து பழகிக்கொண்டேதான் இருப்பார்கள். உனக்கு பிடித்த மாதிரி எல்லோரும் இருக்க மாட்டார்கள். சண்டை போட்டால் அமைதியாக விலகிச் செல், அது தவறில்லை. அவர்களுக்கு உன்னை விட்டு சென்றதாக தோன்றும். நீ அமைதியாக இருப்பதால் அவர்களுக்கே அவர்கள் தவறு செய்து விட்டோமோ என்ற உணர்வு வரத் தொடங்கிவிடும். நான் சொல்வதை புரிந்து நடக்க கற்றுக்கொள் என் செல்லமே. உன் கவலைகளுக்கான மூலகாரணமே யாரிடமும் அதிக உரிமையுடன் பழகுவதுதான். ஆகவே எதிலும் சற்று இடைவெளி விட்டு பழகினால் துன்பத்திற்கே இடமில்லை. நீ தேடி சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி வரும். உன் வருகைக்காக காத்திருக்கும் நேரம் இதோ உனக்கு வந்துவிட்டது. மனம் தளராமல் இரு. உன் எதிர்மறை எண்ணங்களை கைவிட்டு விடு. உனக்கானது நிச்சயம் உன் வாழ்க்கை வண்ணமயமாக மாறப்போகிறது. ஆம், நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.